எப்படி பிரச்சனைகள் வரும்போது அதிலிருந்து கலந்து வரணும் அப்படின்றத ஒரு சமூகத்திற்காக ஒரு எழுத்தாளன் தன் வாழ்நாளை மறந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். நிறைய பேர் சில காரணங்களில் குடிக்குள்ளே போய் ஒளிஞ்சிருவாங்க. அதுக்கு கூட அதுதான். ஏன்னா அதை அந்த கவனம் அதுக்குள்ளேயே இருக்கணும் அது அப்படின்ற மாதிரி கூட சில டைம் தன்னை மாய்ச்சிக்கிட்டு சமூகத்திற்காக ஒரு தெரபிஸ்டாக, தெரபிஸ்ட் வாழ்க்கை என்றைக்குமே சந்தோஷமாக இருந்ததே கிடையாது. அது ஸ்டார்ட் ஃப்ரம் ஃப்ராய்டே எடுத்துக்கிட்டால் கூட, லக்கான் எடுத்துக்கிட்டால் கூட, யாருடைய ஒரு கிரேட் தெரபிஸ்ட் வந்து ஹாப்பியாக இருந்ததில்லை. ஏன்னா அந்த ஹாப்பினஸ் எல்லாம் எப்படி சமூகம் ஹாப்பியாக இருக்குன்றதுக்காக அவன் தன் வாழ்நாள ஒரு மெழுகுவர்த்தி போல எரிச்சுக்கிட்டு அவன் வந்து சமூகத்தை பத்திரமா பார்த்துக்கிறான். ஸோ நீங்கள் இந்த படத்துக்கு ப்ரொடியூசராக வந்தது, it is not an irony sir, it is a very beautiful circumstance. இது வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு ஈவெண்ட்டு. அப்புறம் நான் இப்போ ஒரு படத்தை பார்க்கும்போது, இப்போ முப்பது வருஷம் சினிமாவில் இருந்த பிறகு ஒரு விஷயத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறேன். அதையும் நான் என் அசிஸ்டன்ட் டேரக்டர் சொல்லிக்கிறேன். நேற்று கூட அதை பற்றி பேசினேன். அதை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். Future cinema film makers or people who want to invest the time and money in cinema. Triangle தெரியும் எல்லோரும், முக்கோணம். அந்த முக்கோணத்தில் அஞ்சு வகையான முக்கோணங்கள் இருக்குது. ஐசாசஸ் ட்ரையாங்கிள் அப்படி இப்படின்னு நிறையா இருக்குது. அதில் ஈக்குலேட்டரல் ட்ரையாங்கிள் ஒன்று இருக்குது. அதாவது மூன்று பக்கமும் ஒரே அளவு உள்ள ட்ரையாங்கிள், மூன்று பக்கமும். ஒரு சினிமான்றது ஒரு ஈக்குலேட்டரல் ட்ரையாங்கிள்னு நான் நினைக்கிறேன். ஒரு சினிமா விஷன்லேருந்து ஆரம்பிக்குது. ஒரு கலை எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷன், அதுதான் கதாசிரியன், அவங்க கூட இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாமே. அதுக்கப்புறம் அந்த சினிமா அது ஆர்ட்டு. அதுக்கப்புறம் சினிமா ரைட் டெக்னீஷியன்ஸ்ட்டை சூஸ் பண்ணுறோம். அந்த விஷனை வந்து எப்படி அதை வந்து அதை வந்து உருவாக்குறது அப்படின்றது ரைட் டெக்னீஷியன், செழியன் போன்ற, இல்லை லால்குடி சிவாஜி இளையராஜா போல், அல்லது வந்து ஸ்ரீகர் பிரசாத் போல், இளையராஜா போல் ஒரு டெக்னீஷியன்ட்ட கொடுக்கணும். அந்த செகண்டு அந்த ட்ரையாங்கிளுடைய பக்கம் வந்து கிராஃப்ட்டு. அந்த மூன்றாவது பக்கம் இந்த ரெண்டையும் பாசிபிள் ஆக்குற ப்ரொடியூசர்ஸ், அதாவது நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம். ஒரு சினிமா அந்த மூன்று பக்கமும் சரியான முறையில் இருக்கணும். கலைப்படைப்பு மட்டுமே முதன்மையாக இருந்து அது போனால் அது ஒரு ஆர்ட் சினிமா ஆகிடும், அது பாராட்டப்படும். ஆனால் வந்து அது அந்த தேவையை வந்து அது வந்து அந்த அந்த இரண்டு பக்கம் இருக்க தேவையை அது அது பூர்த்தி செய்யதில்லை. கிராஃப்ட் மட்டுமே இருக்கும் பட்சத்தில் அது வந்து அடுத்த ரெண்டு பக்கங்களும் தேவையில்லாமல் போயிடுது. வெறும் வணிகம் மட்டுமே இருக்கும் பட்சத்தில் அது ஒரு நாளாந்திர படைப்பாக மாறுகிறது. இந்த மூன்று பக்கங்களும் அது சரியாக இருக்கும்போது அது ஒரு எக்ஸ்ட்ரானரி அது ஒரு எக்ஸ்ட்ரானரி படமாக அது மாறுது. அது ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ் வந்து அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது இது வந்து கொஞ்சம் அது என்ன காரணம், நாங்கள் சினிமாவுக்கு வரும்போது சினிமா வந்து ஒரு பெரிய கனவாக மட்டுமே இருந்தது. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி சினிமா வந்து ஒரு சினிமா எடுக்கிறது முந்நூற்றி அறுபத்தஞ்சு சினிமா எடுத்த ஒரு ஒரு தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து முப்பது சினிமாக்கள் எடுக்கப்படுகிறதான்னு அது ஆச்சரியம். அந்த முப்பது சினிமாக்களில் ஒரு அஞ்சு சினிமா வந்து ரிலீஸ் ஆகுதா அப்படின்றதே ஒரு பெரிய ஆச்சரியம். ஸோ நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வர்ற சினிமாக்காரங்க, ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே எப்படி பிளான் பண்ணணும்னா, ஒரு ப்ரொடியூசர் ஒரு மூணு படமாக பிளான் பண்ணணும். அந்த அர்ஜுன் சாருக்கு சொல்கிறதும் அப்படி தான் வந்து ஒரு படம் அப்படின்றது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, ரெண்டாவது படம் வந்து break even and learning the craft, மூணாவது படம் that with all this experience, with all this insights and with very important patience and finding the right technician and the visionary, will get back the money. So இது வந்து நான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்சர்வேஷனாக சொல்கிறேன். இது வந்து தனஞ்சயன் சாருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அது அதுக்கப்புறம் வந்து எனக்கு முந்தி கொஞ்ச நேரத்துக்கு முந்தி பேசின ஒரு மனிதரை பற்றி நான் பேசணும். சிங்கம்புலி சார் நான் ரொம்ப ஆராதிக்கிற ஒரு மனிதன். ஒரு தமிழக வாழ்க்கையை, தமிழ் வாழ்க்கையை ஒரு சுமக்கிற ஒரு பெரிய பானைன்னு சொல்லுவேன் அவர். ஆக்சுவலாக பன்னெண்டு மணிக்கு நல்லா ஃபுல் ட்ரிங்க்கில் என்னை கூப்பிடுவார். மோஸ்ட் ஆஃப் the time நானும் ட்ரிங்க்கில் தான் இருப்பேன் ஆக்சுவலாக. அப்போ பன்னெண்டு மணிக்கு மேலே இது வரைக்கும் எந்த பொண்ணு என்னை கூப்பிட்டு லவ் you சொன்னதில்லை. அவர் தான் கூப்பிட்டு I love யூம்பார். நானும் I love you sir, எத்தனை போய்கிட்டு இருக்கு அங்கே அப்படிம்பேன். இங்கே நாலு போய்கிட்டு இருக்கு சார், இங்கே ரெண்டு சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாலு வந்துடும் அப்படின்னு சொல்லுவேன். தண்ணி குடிக்காத நடத்தா அதுலேயும் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் எம்பர்னே வருது ஆக்சுவலாக. ரொம்ப அலாதியான மனிதர், மனதில் இருக்கிறத அப்படியே பேசக்கூடிய மனிதர், மனிதர்கள் மேலே அவ்வளோ நேசத்தை கொட்டுற மனிதர். பன்னெண்டு மணிக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி I love you சொல்கிறாரு அப்படின்னா ஒரு இரநூறு பெண் இதயங்களுக்கு உள்ளே வச்சிருக்க ஒரு மனிதன் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அவர் கூட ஒர்க் பண்ண டைம் நான் சொன்னேன், அவர் கூட நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவர் எப்போ எப்போ பார்ப்பேன், பேச மாட்டார், சிரிப்பார், அப்படி போவார். ஆனால் அந்த மனிதரோட ஒர்க் பண்ண அந்த ஒரு கொஞ்ச நாள், ஒரு பத்து நாள் நான் ஒர்க் பண்ணேன். ரொம்ப ஒன் ஆஃப் the best. அவர் கூட பேசிக்கிட்டே இருப்பார், ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டே இருப்பார், எல்லா விஷயம் சொல்லுவார். நிறைய நிறைய கதைகள் அவர்கிட்ட இருக்குது ஆக்சுவலாக. சினிமாவில் தான் இந்த மாதிரி ஒரு ஆளை நீங்கள் பார்க்க முடியும்.
எப்படி சொல்லலாம்னா, சொல்லுவாங்க, ஒரு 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 கிழவன் இறந்து போய் விட்டால் நூலகம் இருந்து போயிருதுன்னு ஒரு ஆப்பிரிக்கா பழமொழி இருக்குது. அந்த மாதிரி ஒரு பழைய கிழவன் தான் அவர் ஆக்சுவலாக. இந்த மாதிரி கிழவர்கள் இன்றைக்கி இல்லை, செத்து போயிட்டாங்க நிறைய பேர். நம்ம அப்பா அம்மா எல்லாரும் செத்து போயிட்டாங்க ஆக்சுவலாக. எங்கள் சீமானன் கூட அப்படி தான், ஒரு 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 பெரிய கிழவன் தான். ரொம்ப நீங்கள் நீங்கள் ஆனால் நீங்கள் வந்து பெண்ணாக பிறந்தாலும் நீங்கள் அழுக அழகாக தானே இருந்திருப்பீங்க. அப்புறம் வந்து அவன் வந்து உங்கள் அழகை பார்க்காட்டாலும் நீங்கள் பேச்சு வன்மை இருக்குல்ல, அதில் அவன் மயங்கி உங்கள் ஒரு இருபது பேர் பின்னாடியே தான் வந்திருப்பாங்க சீமான் தான். ஸோ அதனால் நீங்கள் நெகட்டிவாக ஃபீல் பண்ணாதீங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த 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 மேடை ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு வந்து அஜயன் பாலாவை நான் ரொம்ப பாராட்டுறேன். இந்த மேடை வந்து எப்படின்னா ரொம்ப நேசிக்கக்கூடிய மேடை, மனிதர்களை நேசிக்கக்கூடிய ஒரு மேடை. இங்கே இருக்க எல்லா மனிதரும் அதில் வந்து ஒரு பொட்டு வச்சது மாதிரி பாலுமகேந்திரா அம்மா ஐயாவினுடைய துணைவியார் இங்கே இருக்குது. அவங்க வந்தது என்னமோ ஒரு ஒரு விழாவில் வந்து ஒரு பூ வச்சது மாதிரி இருக்குது. கலைஞர்கள் இறப்பதே இல்லை அப்படின்றத அது சொல்லுது ஆக்சுவலாக. அந்த அம்மா எனக்கு தெரியல, அப்புறம் வந்து சொன்னாங்க அப்படின்னோடனே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சுன்னா, மாறுது, முகம் மாறிக்கிட்டே இருக்குது, உடம்பு மாறிக்கிட்டே இருக்குது, உடம்பு சுருங்குது, முகம் சுருங்குது. ரொம்ப நன்றிம்மா நீங்கள் வந்தது, ரொம்ப அழகு. தப்பாக எடுத்துக்காதீங்க, எல்லோரும் எந்திரிச்சு ஒரு கிளாப் பண்ணுவோம் அந்த அம்மாவுக்கு ஆக்சுவலாக. எஸ், அதாவது சினிமாக்காரனுக்கு வாடகை கொடுக்க மாட்டான், சினிமாக்காரனுக்கு எங்கே போய் போனால் வாடகை கொடுக்க மாட்டான். ஆனால் ஐயா சினிமாக்காரன் மாதிரி அன்பானவன் எவனுமே இல்லையா, அதுக்கு சாட்சி தான் என் ஆக்சுவலாக. ரொம்ப நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நான் பேசல, விஜய் சாரி டாக்குனா. அப்புறம் அந்த படத்தில் நான் ட்ரை சில சில காட்சிகள் பார்க்கும்போது செழியன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு பயங்கர டான்ஸ் ஆடிருக்கார். ஆக்சுவலி வெரி விஷுவலி பிரத் டேக்கிங்கான இருந்துச்சு. I am looking forward to see the whole movie. அப்புறம் ராஜா சார் பற்றி ஒரு பாட்டு கேட்குறது அப்படின்றது, இன்னைக்கு காலைல எந்திரிச்சு ஷாப்பனுடைய ஃபஸ்ட்டு நாக்டூன் கேட்டேன். ஆக்சுவலி பி ஃப்ளாட் மைனருடைய நாக்டூன்னு கேட்டேன். நிறைய பேர் வந்து இது ஒரு ராஜா சார் பேசுறதுக்காக, ஏன்னா வாழ்நாளில் பேசுறதுக்கு ஒரு அழகு வேணும்ல, ஏன் பேசுறதுக்கு ஒரு காரணம் இல்லை. அதனால் எப்பயுமே டெய்லி நான் அப்படி ஒன்று வரும்போது நான் ராஜா சாரை பற்றி பேசுவேன். இன்றைக்கி என்னுடைய மனசில் வந்ததை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன் அந்த மனிதன் இவ்வளவு காலகட்டம் வந்தும் இந்த படத்தில் ஒரே ஒரு ஃப்ரேஸ் கேட்டேன், அதை என்னால் திரும்பி ரீகலெக்ட் பண்ண முடியல. ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ரேஸு.
அந்த ஃப்ரேஸ் எப்படி அவங்களால கிரியேட் பண்ண முடியுது? ஐம்பது வருஷம் ஒரு ஒரு இசையமைப்பாளர் அஞ்சு படம் பண்ணிட்டாவே உள்ளே இருக்க எல்லா டியூனும் எக்ஸாஸ்ட் ஆகிடுது, இல்லாமல் போயிடுது, ட்ரை ஆயிடுது. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருடங்கள், ஆனால் ஆக்சுவலாக அவர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சது எழுபது வருடங்கள். ஒரு எழுபது வருடங்களா ஒரு மனிதனுக்கு அந்த கேணி ஏன் வற்றவே இல்லை, அந்த ஊற்று எப்படி வற்றவே இல்லைன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. There are two ways of film great composers இருக்காங்க. எப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதுக்கப்புறம் இன்ஹெரண்ட்டாகவே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அஃபினிட்டி டுவர்ட்ஸ் கிரேட்டர் ஆர்ட் இருக்கும். அந்த அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஷோஸ்டகோவிச், நான் நான் படித்தது நான் கேட்டதில் Shostakovich, Beethoven primarily, Bach, Mozart, Schubert, Rachmaninoff அவங்களாம். நான் அவங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா inspirations bent towards art, twenty four by seven thinking about music. அதுக்கப்புறம் அவங்க ப்ராக்டிஸ். இப்போ நான் சொன்ன எல்லாத்தையுமே நம்ம ஊரில் இருக்க ராஜா சார் பண்ணிக்கிட்டே இருக்கார். டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அவர் அந்த இசையிலே இருக்கிறார். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, ஓநாய் ஆட்டுக்குட்டி நான் வந்து நான் வந்து யூகேல இருக்கேன். அவர் பார்க்குறாரு. அப்போ என் தம்பியை வந்து என்ன பண்ணிட்டேன், டேய் பின்னாடி இருந்து அவர் பார்ப்பாரா, வீட்டில் தான் பார்த்தாரு, சின்ன டிவியில் டபுள் பாசிட்டிவ் பார்க்குறாரு. என் தம்பியை பின்னாடி இருந்து, டேய் அவர் கை சோஃபா மேலே வச்சுருப்பார்ல, அந்த கையை மட்டும் வீடியோ எடுத்துக்கிறே அப்படின்னா அவனுக்கு புரியல. அவர் படம் பார்த்துட்டே இருக்கார். ராஜா சார் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்காரு. என் தம்பி பின்னாடி உட்காந்து வீடியோ எடுக்கிறான். ஒரு பத்து இடத்துல அவர் கை அப்படி அப்படின்னுச்சு. அது என்னென்னா அவர் கீ கண்டுபிடிக்கிறார் பத்து இடத்துக்கு. அப்போ நான் சொன்னேன் தம்பிகிட்ட, இந்த படத்தில் எக்ஸ்ட்ரானரி மியூசிக் இருக்குன்னு. அவனுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் நான் வந்தேன், அவன் ஃபோன் பண்ணார், என்னடா என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க, ஒரு மாதிரி இப்படி ஒரு குழப்பமும் பண்ணி வச்சிருக்க, ஆனால் நல்லா இருக்குடா, புதுசாக இருக்குது, சரி எனக்கு ரொம்ப வேலை கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்புகிறாரு. நான் வீடியோவில் பார்க்குறேன், இப்படி திரும்புகிறாரு. திரும்பிட்டு போனவர் பின்னாடி ஒரு கை இருக்குது, ரைட் கை என்னது இப்படி இப்படி ஆட்டுறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு கம்போசிஷன் உருவாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. What I'm trying to say, that man, எனக்கு நான் ஒரு நூறு வயசு வாழணும்னா அது தேவையில்லை நினைக்கிறேன். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிடிங்க அவர் கொடுத்துடலாம்னு நான் கேட்குறேன். Thank you so much.
Thank you so much sir. இப்போ நீங்கள் எல்லாரும் ஆவலை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இசை வெளியீட்டு நிகழ்வு தான். மிஷ்கின் சார், நம்ம ஆடியோ ரிலீஸ் பண்ணிடலாம் sir. Mysskin sir, fine sir, thank you so much. Okay sir, இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். அடுத்ததாக நீங்கள் எல்லாருமே பேச விடுங்க. ஓகே சார், இசை வெளியீட்டை வந்து நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்.